ஹலாலுடைய முக்கியத்துவம், ஹராமான செல்வங்களுடைய வகைகள், வட்டி என்றால் என்ன, எதை நாம் வட்டி என்று விளங்கியிருக்கிறோமோ அது மட்டும்தான் வட்டியா, இது போன்ற சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். முதலில் ஆரம்பமாக ஹலாலான முறையிலே உழைப்பது என்பது ஒரு உலக ரீதியான ஒரு காரியம் அல்ல. அது ஒரு சாதாரண உலக விஷயம் என்று கடந்து போகிற விஷயம் அல்ல. முதல்ல அது மார்க்கம் என்று நம்பணும். இமாம் அஹமது பின் ஹம்பல் சொல்லுவாங்க, அவங்களுடைய நண்பர் ஒருத்தர் யஹ்யா பின் மஈன், அவங்க ஒரு தடவை கோபத்தில் யாரோ ஒருத்தர்கிட்ட பேசும்போது, நீங்கள் கொடுக்குறதெல்லாம் நான் அறவே வாங்கி சாப்பிட மாட்டேன், சைத்தான் கொடுத்தா சாப்பிட்டுக்குவேன், சைத்தான் என்கிட்ட ஏதாவது கொடுத்தா கூட சாப்பிடுவேன், நீங்கள் கொடுத்தா சாப்பிட மாட்டேன். அது ஒரு ஏதோ ஒரு இதில் சொன்னார். சைத்தான் கொடுத்தா கூட சாப்பிட்டுக்குவேன்னு சொன்னார் இல்லையா. இமாம் அஹமது அவர்கள் தன்னுடைய நண்பரை கடிந்து கொண்டான். என்னப்பா சொல்கிற, சாப்பாடுங்கிறது அவ்வளோ வேடிக்கையாக போச்சு அவனுக்கு, சைத்தான் கொடுத்தா கூட சாப்பிடுவேன்னு சொல்லி. குர்ஆன்ல அல்லாஹ் அமலுக்கு முன்னால ஒன்பதை பற்றி தான் சொல்கிறான். குலூ மின தய்யிபா, ஹலாலை உண்ணுங்கள், அமலு சாலிஹா, நல்ல அமல் செய்யுங்கள். அமல்கள் செய்வதற்கு முன்னால சாப்பிட சொல்கிறான் அல்லாஹ் ஹலால. அப்போ அமலுக்கு முன்னால ஹலாலை சாப்பிட்றது முக்கியம். அந்த சாப்பிட்றதுங்கிறது உனக்கு அவ்வளோ விளையாட்டாக போச்சா, சைத்தான் கொடுத்தா கூட சாப்பிடுவேன்னு சொல்கிறதுக்கு. முதல்ல ஹலால் உழைப்பு என்பது, ஹலாலான வருமானம் என்பது, அதற்காக உழைப்பது என்பது அது மார்க்கம், அது தீன். அது மௌலானா தகி உஸ்மானி தாமத் பரக்காத்துஹும் அவங்க விளையாட்டாக சொல்லுவாங்க, இந்த காலத்தில் மக்களுடைய குறிக்கோள் என்ன ஆயிடுச்சுன்னா, யாராவது ரோட்டில் போகிற ஒரு முஸ்லீமை கூப்பிட்டு எப்போ சொர்க்கம் போறியா நரகம் போறியான்னு கேட்டால், நாலு காசு எங்கே கிடைக்குமோ அங்கே போகிறேன், அதை சொல்லுங்கம்மா. சொர்க்கமா நரகமான்னு கேட்டால் சொர்க்க நரகம்லாம் அப்படி இருக்கட்டும், அப்புறம் இருக்கட்டும், எங்கே போனால் நாலு காசு கிடைக்கும் சொல்லுங்க, அங்கே போகிறேன். இதுதான் காசு, காசுங்கிற ஒரே குறிக்கோள். அப்போ இது குறிக்கோள் ஆகிவிட்ட பிறகு அவன் எப்படி ஹலால் ஹராம்ங்கிற பாகுபாடெல்லாம் அவனுக்கு என்ன தெரிய போகுது? அல்லாஹாலா எல்லாத்துலேயும் ஹலால் ஹராம் வச்சிருக்கிறான், எல்லாவற்றிலும் இல்லையா. ஒரு மனிதன் திருமணம் செய்வதென்று சொன்னால் திருமணத்திற்கு முன்னால் எந்த பெண்ணை திருமணம் செய்யலாம், எந்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது, இன்னார் இன்னாரெல்லாம் திருமணம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் பட்டியலிடுவான். ஹுர்ரிமத் அலைக்கும், உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, இன்னென்ன பெண்களை திருமணம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லுவான். இப்போ அதில் ஹலால் ஹராம் இருக்கிறது இல்லையா. நம்முடைய குணங்கள், நாம் பேசக்கூடிய பேச்சுக்கள், அதில் ஹலால் ஹராம் இருக்கிறது. எல்லா விஷயத்திலுமே அல்லாஹ் சிலவற்றை அனுமதித்திருக்கிறான், அல்லாஹ் சிலவற்றை தடுத்திருக்கிறான். இதுதான் மார்க்கம், இதுதான் என்னங்க வாழ்க்கைங்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கத்திற்கு முதலில் செல்கிற மூவர் அவங்க தான் முதல்ல போவாங்கன்னு சொன்னாங்க. சொர்க்கத்திற்கு முதல்ல செல்லக்கூடிய மூவரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா?
அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் தியாகம் செஞ்ச தியாகி, தன்னுடைய எஜமானுக்கும் அல்லாஹ்வுக்கும் விசுவாசமாக நடந்த ஒரு அடிமை. மூன்றாவது யார்? தேவை இருந்தும், குடும்பம் பெரிதாக இருந்தும், பெரிய குடும்பம், மனைவி மக்கள் நிறைய இருக்கிறாங்க, நிறைய புள்ள குட்டி, ஆனாலும் ஹராமான செல்வங்களுக்கெல்லாம் செல்லாம ஹலாலை மட்டுமே சாப்பிட்டு மனக்கட்டுப்பாடோடு வாழ்ந்த muslim. அப்ப ஹலாலை சாப்பிட்றவன் சொர்க்கத்தில் முதல்ல செல்வான். சொர்க்கத்தில் செல்லக்கூடிய முதல் மூன்று பேர்ல அவர் தான் சொன்னாங்க. இந்த அளவுக்கு மார்க்க ஹலாலுடைய விஷயத்துல எவ்வளவு கட்டுப்பாடு, நாம் அந்த விஷயத்துல எவ்வளவு அலட்சியம் காட்டுகிறோம். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, நீங்கள் இன்னக்கும் லதக்ஃபுலூன அன் அஃலலில் இபாதா, ஒரு பெரிய வணக்கம் இருக்குது, அந்த வணக்கத்தை எல்லாருமே அலட்சியப்படுத்துறீங்க, யாருமே அதை கண்டுக்கிறது இல்லை. நோன்பு வைக்கிறது, தொழுகிறது எல்லாம் சரிதான், ஆனால் ஒரு பெரிய வணக்கத்திலே நீங்கள் அலட்சியம் காட்டுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி இமா ஹஜ்ரத் ஆயிஷா சொன்னாங்க. மக்கள்லாம் பதறி போய் கேட்டாங்க, அது என்ன, அது நாங்கள்லாம் அலட்சியம் காட்டுகிற வணக்கம் எது? சொன்னாங்க, பொருள் ஈட்டுவதில் பேணுதல் இல்லாமல் இருக்கிறீங்க, ஹலால்ல பேணுதல் இல்லாமல் இருக்கிறீங்களே, ஹலால் வருமானம் தானே பெரிய பேணுதலான வணக்கம் என்று சொன்னாங்க. நம்முடைய மார்க்க அறிஞர்கள் சட்டங்களை எந்த அளவுக்கு உள்ளே போய் பேசுவாங்கன்னா, இப்போ ஒரு தந்தை, குடும்பத்துக்கு செலவு செய்கிற தந்தை, அவர் ஹராமாக தான் சம்பாதிக்கிறார்னா, இப்போ அவருடைய பிள்ளைகள் என்ன செய்வாங்க? அந்த பிள்ளைகளுக்கு தந்தையினுடைய ஹரும் ஹராமான வருமானத்தினுடைய அந்த உணவு கூடுமா, சாப்பிடலாமா? சட்டம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அந்த பையன் சின்ன பையனா இருக்கிற வரைக்கும் அத்தா ஹராம கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கலாம், ஆனால் பருவம் அடைஞ்சிட்டா சாப்பிடக்கூடாது. பருவம் அடைஞ்சிட்டா அத்தா ஹராம சம்பாதிக்கிறாருன்னா சாப்பிடக்கூடாது. இனிமே அவர் தனியாக சம்பாதிக்கிறது கடமையாயிடும். இல்லை எனக்கு படிப்பு இருக்குது சொல்ல முடியாது. இப்போ இந்த அளவுக்கு மார்க்க சட்டங்கள் வந்து ஹலாலுடைய விஷயத்தில் இவ்வளவு தெளிவான வழிகாட்டுதல்கள் நமக்கு இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தில் தான் நாம் அலட்சியமோ அலட்சியம் செஞ்சிட்டு இருக்கிறதுனால தான் நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் அநியாயக்கார ஆட்சிகள் மீண்டும் தொடருது. நாட்டில் அநியாயங்களும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை. பெரிய மாற்றங்கள் எல்லாம் நாம் ஏற்படலாம் என்று நினைச்சாலுமே கூட நிலைமை நாளுக்கு நாள் மோசமாக தான் இருக்குது. நம்முடைய வணக்கங்கள் சரியாகணும்னா உள்ளே போகிற இறைச்சி என்னங்க உணவு சரியாகணும்.